ஹலோ உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவசர சிக்கன் குழம்பு செய்வது எப்படி அப்படின்ற ரெசிபியை தான் வந்து பார்க்க போகிறோம். அவசர சிக்கன் குழம்புலாம் என்னென்னா, ரொம்ப சீக்கிரமாக நம்ம எப்படி பண்ணி முடிச்சிடலாம் சிக்கன் குழம்பு அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க போகிறோம்.
And here, the plan
இதை பண்ணணுன்னா உங்களுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் இருந்தாலே சிக்கன் குழம்பு வந்து நீங்கள் வந்து டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம்.
of.
அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, சிக்கனை நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த சிக்கனோட பாத்திரத்தில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தயிர், ஒரு லெமன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா பெரட்டி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்து ஊறி சாஃப்டாகிடும். சமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும் நண்பர்களே. ஸோ அதை மாதிரி ரெடி பண்ணி அதை முதல்ல வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிளாக கட் பண்ணி அதை வதக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனும் வந்து நல்லா ஊறி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம காய்கறிகளை வந்து சுத்தம் பண்ணி வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து வெட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான நிலையில் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அப்படி போட்டால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப சேவ் ஆகும் நண்பர்களே. அதே போல் பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 4லேருந்து 5 பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். மீடியமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்குங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அதே மாதிரி தோலை சீவி சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஸோ உருளைக்கிழங்கையே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக வந்து வெந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பீஸ்கள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கோ வேகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லேட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வச்சு அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு எண்ணெயை வந்து ஊற்றியாச்சு நண்பர்களே. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1/2 கிலோ சிக்கனில் வந்து இதை செய்ய போகிறேன். ஸோ அதனால் எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கிறதுக்கு வந்து உதவும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முதல்ல வந்து வெங்காயத்தை தான் வந்து போடணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிட்டோம் அப்படின்னா வந்து குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து உடச்சி விட்டுட்டு எல்லாம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்துடுற மாதிரி வந்து உடச்சி விட்டு எடுத்துக்கிட்டோன்னா வேகிறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் நண்பர்களே. ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு, ஓரளவுக்கு பொன் நிறமாக வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு போடுங்க. ஏன்னா சிம்மில் வைக்கலனா அடுப்பு வந்து சீக்கிரமாக வந்து பாத்திரம் வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கையும் வந்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே நீங்கள் வதக்கிட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதக்கிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தக்காளியை எடுத்து போட்டுக்குங்க நண்பர்களே. ஸோ தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வாசனைக்காக புதினா கொத்தமல்லியும் கொஞ்சம் முன்னாடியே போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தக்காளி ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பாதி வதங்கின உடனேவே நீங்கள் வந்து மசாலாவை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சம் வந்து தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் கறி மசாலா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க நண்பர்களே. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அது ஒரு சுவை கொடுக்கும். மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் கரம் மசாலா கறி மசாலாவை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் நான் வந்து அதை பயன்படுத்துவேன். ஏன்னா அதில் வந்து நல்லா வாசனையாகவும் குழம்பு நல்லா திக்காகவும் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா தக்காளியும் நல்லா வதங்கிரும். அண்ட் அடுப்பு வந்து அடி பிடிக்காமல் வந்து எல்லாமே வந்து கரெக்டான லெவலுக்கு வரும். நான் கொஞ்சம் மிளகாய் தூளை கம்மி பண்ணிவிட்டு அதிகமாக வந்து மிளகு தான் வந்து சேர்ப்பேன். ஏன்னா மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுக்கு வந்து புண்ணை தான் அதிகமாக கொடுக்கும். ஆனால் மிளகுத்தூள் வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம உடலுக்கு வந்து அதிகமான பிரச்சனைகளை வந்து கொடுக்காது. ஸோ அதனால் நான் மிளகாய் தூளோட மிளகுத்தூள் தான் அதிகமாக வந்து சேர்த்து சாப்பிடுவேன் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் வதங்கி மசாலாலாம் சேர்ந்த அப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய சிக்கனை வந்து எடுத்து நல்லா கலக்கி விட்டு அந்த குழம்புல வந்து எடுத்து போட்டுடலாம். ஸோ சிக்கனை வந்து குழம்புல போட்டு ஒரு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து அதில் ஊற்றிருங்க. தண்ணியை ஊற்றி தட்டை போட்டு மூடி ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி கொதிச்சது கொதிக்குதா அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுவையான சிக்கன் குழம்பு வந்து தயாராகிடும் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட உருளைக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா பூ மாதிரி வெந்துருச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் வந்து வெந்துருச்சு.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவசர சிக்கன் குழம்போட ரெசிபி. ஸோ இந்த குழம்பை நம்ம செஞ்சு முடித்தாச்சு. வாங்க நண்பர்களே, இப்போ சாப்பிடலாம். சுட சுட சிக்கன் குழம்பும் அண்டு சுட சுட தோசையை வச்சு சாப்பிட்டா, குறைஞ்சது நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது 6லேருந்து 7 தோசை வரைக்கும் சாப்பிடுவேன்.